2026 பொறுத்தளவு வந்து திமுகவுடைய எதிர்க்கட்சிகள்லாம் ஒற்றுமையா இல்ல, அதனால வந்து ஒற்றுமை பலம் இல்லாதனால திமுகவே திருப்பி வந்துடும் சொல்லி தொல் திருமாவளவனே சொல்றாரு. அவரே எனக்கு ஒரு அறிக்கையும் கொடுத்தாரு.
அது கிடையாது. நீங்க எல்லா மற்ற கட்சியெல்லாம் ஒன்னா நின்னா திமுகவை வீழ்த்த முடியும்னு நினைக்கிறாங்க. அதுல இல்ல, ஒன்னா நின்னுதான் வீழ்த்தணும்னு நான் நினைக்கிறேன். நான் தனியா ஒன்னா நின்னு திமுகவை வீழ்த்தணும்னு நினைக்கிறேன். அது ஒண்ணு நீங்க வீழ்த்த முடியாத பெரிய கோட்டையோ ஒரு இதோ எல்லாம் ஒண்ணும் கிடையாது. திருப்பி திருப்பி நான் சொல்றேன் பாருங்க, ரஷ்ய அதிபர் ஸ்டாலின் சொல்றாரு, உலகத்தில் வெல்ல முடியாத படை என்ற ஒன்றே இருந்ததாக வரலாற்றில் செய்தி இல்லடா. இது ஏமாத்துறது? எதிர்கட்சி தலைமையா கூட வர முடியாத அளவுக்கு கட்சி தோத்துருக்குல்ல, பல இடங்கள்ல கட்டுத்தொகை இழந்தது இருக்குல்ல அந்த கட்சிக்கு. அப்புறம் என்ன பேசிட்டு இருக்கிறீங்க? வீழ்த்த முடியாதுன்னு ஒண்ணு இல்ல. உயர்ந்த நோக்கம், உயர்ந்த தத்துவம், கடுமையான உழைப்பு, கோட்பாடு இருந்தா வீழ்த்தலாம். திமுக இதெல்லாம் எங்க அண்ணன் திருமாவளவன் சொல்றாருன்னு நீங்க சொல்றீங்களே, ஓட்டுக்கு காசு கொடுக்காம வெல்லுமா? ஐயா ஸ்டாலின் முதலமைச்சர் தானே, பெரிய தலைவர் தானே, அவர் தொகுதியில அவர் நிக்கிற இடத்துல வாக்குக்கு காசு கொடுக்காம வெல்லுவாரா? பதில் இருக்கா உங்களுக்கு? பதில் இருக்கா? கம்யூனிஸ்ட் கட்சி இருக்குல்ல, கம்யூனிஸ்ட் கட்சிக்கே காசு இவங்க தானே கொடுத்து கொடுக்க சொல்றாங்க. என்ன நீங்க பெரிய ஆட்சி, ஒரு நேர்மை, பெரிய கூட்டணி, வலிமை உங்க விரும்பி கொடுக்குறாங்களா? வாக்குக்கு விலை இருக்கு. 500 ரூபாய்க்கு போட மறுக்கிறாங்க அப்படின்னா 1000, 1000த்துக்கும் தயங்குறாங்கன்னா 2000. இங்க என்னன்னு நீங்க நல்லா விளங்கிக்கணும். ஒரு அதிகாரி தவறா இருக்கு, ஒரு அதிகாரி தவறா இருக்காருன்னா நீக்கிட்டு நேர்மையான அதிகாரியே போடலாம். புரியுது நினைக்கிறேன். ஒரு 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 அமைச்சர் தப்பா இருக்காருன்னா அவரை பதவி விலக வச்சுட்டு வேற நல்ல அமைச்சர் போடலாம். ஆனா இங்க எல்லாமே தப்பா இருக்கு. ஒரு கிணறுல நச்சு நீர் இருந்ததுன்னா, விஷ நீரா இருந்ததுன்னா அது கெட்டு போச்சுன்னா அதை இறைச்சி ஊத்திட்டு வேற தண்ணியை ஊற விடலாம். ஒரு ஏரி விஷமாயிருச்சு, நஞ்சாயிருச்சுன்னா அந்த ஏரி தண்ணீர்லாம் வெளியேற்றிட்டு வேற தண்ணீரை நிரப்பலாம் அல்லது சரி பண்ணலாம். கடல் நஞ்சாயிருச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? மக்கள் பெருங்கடலை நஞ்சாக்கியவர்கள், விஷமாக்கியவர்கள் இந்த ஆட்சியாளர். நான் கெட்டவன், நான் ஊழல் லஞ்சத்தில் ஊறி தலைத்தவன், என்னை கேள்வி கேட்கிற அருகதையோ தகுதியோ நேர்மையோ முன்னாடி இருக்கிற என் மக்களுக்கு இருக்கக்கூடாது. அப்ப என்ன செய்யறது? நான் அடிச்ச கொள்ளையெல்லாம் அவனுக்கு கொஞ்சம் பங்கு கொடுத்துடணும். அந்த பங்கு தான் வாக்குக்கு 1000, வாக்குக்கு 500, உனக்கு மிக்சி, உனக்கு கிரைண்டரு, உனக்கு குடும்ப தலைவிக்கு 1000, உன் படிக்க போற பெண்ணுக்கு புதுமை பெண்ணுன்னு 1000, tamil மகன் ஒரு 1000. என்னது இது? என்னது இது? இதெல்லாம் என்ன ஸ்கீம்? இதெல்லாம் திட்டம், இதெல்லாம் வளர்ச்சியில வருது. இதெல்லாம் வளர்ச்சியா? 10 லட்சம் கோடி கடனை வாங்கி வச்சுட்டு அதிக கடனை பெற்றிருக்கிற நாடு இந்தியா. இந்தியாவில் அதிக கடனை பெற்றிருக்க மாநிலம் தமிழ்நாடு.
யாரு கேட்டது உனக்கு 1000 ரூபாய்? என் தங்கச்சி கேட்டுச்சா பள்ளிக்கூடம் படிக்க போறேன்னு? கல்வியை தரப்படுத்தி இலவசமா கொடு. இலவச பேருந்து யாரு கேட்டா? மாணவர்களுக்கு இலவச பஸ் பாஸ் கேட்டானா? என் பிள்ளை கேட்டானா? கல்வியின் தரத்தை உயர்த்தி கல்வியை அறிவை வளர்க்கிற கல்வி இலவசமா கொடு. பஸ் கட்டணம் நான் கொடுத்து எடுத்துக்கிறேன். அங்க 10 லட்சம் ரூபாய்க்கு சீட்டு, இங்க 100 வந்து 50 ரூபா, 10 ரூபாய், 20 ரூபா பயணச்சீட்டு இலவசம்ங்கிறது. இதெல்லாம் வளர்ச்சி, இதெல்லாம் ஆட்சி முறையா? யோசிச்சு பாருங்க. இது கேவலமா இருக்கு ஒண்ணு ஒண்ணு. இதுல எங்களுக்கு வந்து திமுக தான் ஜெயிக்கும். ஜெயிச்சு என்ன ஆகும்? இதை விட கொடுமையா வரும். கள்ளச்சாராயம் குடிச்சிருந்தா 10 லட்சம் கொடுத்தோம் போன ஆட்சியில, இந்த ஆட்சியில 20, அதான் என்ன 20 லட்சம். வேற என்ன என்ன மாறுதல் வந்துடும்? திமுக வந்தா என்ன வந்துடும்? இந்த குடும்ப தலைவிக்கு 1000 வேணா கூட ஒரு 500 சேர்த்து கொடுப்பாங்க, 1500. வேற ஏதாவது மாறுதல் வருமா?
அண்ணா பல்கலைக்கழக ஞானசேகரன் வழக்குல வந்து அந்த ஞானசேகரன் மட்டும் தான் வச்சு அது குற்றவாளின்னு வச்சுக்கிறான். அந்த யார் அந்த சார் யாருன்றது இப்போ வரைக்கும் இது பண்ண முடியல. ஆனா அதிமுக ஆட்சி வந்தா இந்த சார் வந்து கண்டிப்பா வந்து தூண்டில் ஏற்றுவோம் அப்படின்னு இபிஎஸ் சொல்லியிருக்காரு. இந்த கருத்தை எப்படி பாக்குறீங்க?
அது அப்புறம் நடக்கிறது, அதை போய் பேசிட்டு வேண்டியது. வந்தால் போனால் கொடநாட்டுல என்ன நடந்தது அதை யார் விசாரிப்பாங்க? தூத்துக்குடி துப்பாக்கி சூடு அது நடந்துருச்சு, 15 பேர் இறந்துட்டாங்க. அருணா ஜெகதீசன் நம்ம தாக்கல் செய்த அறிக்கைக்கு என்ன விசாரணை இருக்கு? சும்மா சொல்றதா. இப்ப இவங்க ஆட்சியில் இருக்கும்போது நாங்க வந்தாலுமாங்க, நாங்க வந்தா தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டுக்கு ஒரு விசாரணை நடத்தி உடனே கொண்டு வருவோம். நாங்க ஆட்சியே முடிய போகுது, 2 மாசத்துல கொடநாடு கொலை வழக்கு விசாரிச்சு நீதியை நிலைநாட்டுவோம். எங்கிட்டு நாட்டுவாங்க? மாறி மாறி இது ஒரு நம்ம கிராமங்கள்ல எரிஞ்ச கட்சி எது எரியாத கட்சின்னு ஒரு பாட்டு கச்சேரி நடக்கும், அது மாதிரிதான் இது. அது அப்பவே மூடி மறைச்சிட்டாங்க. யார் அந்த சார்னு இவங்க சட்டசபையில பதாகை பிடிச்சாங்க, எல்லாம் பேசுனாங்க, சோறுட்டுலாம் ஒட்டி தான் பார்த்தாங்க. அது எப்படி பார்த்தாலும் இதை எப்படி சகித்துக்கிட முடியும்? அரக்கோணத்துல ஒரு தங்கச்சி பாதிக்கப்பட்டவ காவல் நிலையம் ஒவ்வொரு இடத்துக்கா ஏறி ஏறி மண்டாடுறாங்க. அது ஒரு வழக்காக்க கூட முடியல இந்த நாட்டுல. பொள்ளாச்சி பாலியல் வழக்கு தீர்ப்பு இவங்க ஆட்சியில வந்தோடனே எங்க ஆட்சியில தான் வருதுன்னு அப்படித்தான் எடுத்துக்கிறது. நீங்க கேளுங்களேன், இந்த பக்கத்து வீட்டு மாடு பசு மாடு கண்ணு போட்டுருக்குன்னு நாங்க தான் காரணம். இதுக்கு பழக்க திராவிட கட்சிகளின் ஆட்சி முறையே இதுதான். இந்த நம்ம ஊர்ல குருவி உட்கார பனம்பழம் விழுந்துச்சு, காக்கா உட்கார பனம்பழம் விழுந்துச்சுன்னு சொல்லுவாங்கல்ல, அது பனம்பழம் பழுத்து இப்போ அப்போ விழலான்னு இருக்கும். அது காக்கா உட்கார்ந்தோம்னா அது விழுந்ததுன்ட்டு ஒரு கதை தான். அந்த கதை தான் இது காலங்காலமா ஓடிட்டு இருக்கு.
எது ஒன்றை சாதிச்சிருக்கீங்க நீங்க? எந்த இடத்துல சாதிச்சிருக்கீங்க? இந்தி எதிர்ப்பு எதில் உறுதியா நின்றீங்களா? இந்திய திணிச்ச கட்சி எது? காங்கிரஸ். அந்த கட்சியோட அற்ப தேர்தல் வெற்றிக்கு அரசியல் லாபத்துக்காக கூட்டணி வச்சு எந்த எதிர்ப்பும் இல்லாம இந்தி வந்துச்சு. இருக்கா இல்லையா? இப்ப எங்க இந்தி இல்லை? ஒவ்வொன்னையும் எடுத்து எடுத்து சொல்லணும். ஒவ்வொன்னையும் 18 வருஷம் ஆட்சி தொடர்ச்சியா 18 ஆண்டுகள் அங்க இருந்தீங்க. அப்போல்லாம் மாநில பட்டியலுக்கு கல்வியை திருப்பி கொண்டு வரல, உங்க ஆட்சியில தான் எடுத்துட்டு போனாங்க. அப்ப நீங்க முழு அதிகாரத்துல இருக்கும்போது கொண்டு வந்திருக்கலாம். இப்ப மாநில பட்டியலுக்கு கொண்டு வர நாங்க போராடுவோம். இதெல்லாம் இது வெறும் பசப்பு இனிப்பு வெற்று வார்த்தைகள். இதை இன்னும் நம்ம இந்த கூட்டம் நம்பிட்டு தான் இருக்கணும். எது ஒன்று எங்களாலதான் நடந்தது, எங்களால நடந்தது. ஒரு சாதி கலவரம் சொல்லுங்களேன், அடிச்சுக்கிட்டா தமிழர்கள் வெட்டிக்கிறாங்க. அப்ப ஏன் திராவிடம் வர மாட்டேங்குது? எந்த பெருமையும் வந்து திராவிடருக்கு போயிடும். சட்டசபையிலே வந்து தமிழ்நாட்டை இழிவு பண்ணா தமிழர்களை இழிவுபடுத்தி விட்டாங்க. அந்த நேரத்துல திராவிடர்களை இழிவுபடுத்தினதா வர்றதில்லை. பாராளுமன்றத்துல பேசும்போது அவங்க சொன்ன திராவிட இன அதை எங்களையே இழிவு அப்படி பேசுறது, தமிழர்களை இழிவுபடுத்தி விட்டாங்க. கேவலப்படுத்துறது சொல்றதுக்கெல்லாம்.
இந்த கருத்துக்கு தான் விஜய் வந்து கண்டன அறிக்கை கொடுத்திருக்காரு. அதாவது தமிழக அரசு இதுல வந்து உரிமை கொண்டாடுறது வந்து இதை நாங்க செஞ்சோன்றது சொல்றது வந்து ரொம்ப வந்து இது அது இந்த மாதிரி வார்த்தை யூஸ் பண்ணாதீங்க.
இதையும் சொல்லுங்க, டாஸ்மாக்கை நாங்க தான் திறந்து வச்சு பல லட்சக்கணக்கான பெண்களின் தாலியை நாங்க தான் அறுத்தோம் அப்படின்னு சொல்லுங்க. பெரியாரை நீங்க அதுல பின்பற்றீங்களா இல்லையா? பெரியார் தாலி வந்து தாலி அழி வந்து மங்கள நான் அணிவது ஒரு அடிமை விலங்கு, அடிமை சங்கிலி, அடிமை இது, அதை அறுத்தெறிங்கன்னு. நீங்க அறுத்தெறிஞ்சினால அவர் சொன்னாரு. இப்ப அதை தான் நீங்க செய்றீங்க. குடிக்க வச்சு பல லட்சக்கணக்கான பெண்களின் தாலியை அறுத்து எறிஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறீங்க. அதையும் சொல்லுங்க, அதையும் நாங்க தான் சாதிச்சோம் அப்படி சொல்ல வேண்டியதானே? அப்படி சொல்லலாம்ல. கொடுமை அது வந்து எது ஒன்றையும் அப்படி அவங்க தனக்கானதை ஆக்கிக்கிடுவாங்க. ஏதாவது ஒரு வந்து எங்க ஆட்சியில நடந்தது, நாங்க தான் அதை சாதிச்சோம் அப்படின்னு.